மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் இதே மாதத்தில் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தவரை திருமண இன்பம், துணையின் ஆதரவு, செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றை தரக்கூடியதாக இருப்பார். அந்த வகையில் இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, உங்களது குடும்ப நிலை எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் சாதகமான கிரகம் மற்றும் உங்கள் ராசிக்கு 4வது மற்றும் 11வது வீட்டிற்கு சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் 7வது வீட்டிற்கு செல்கிறார். இதன் காரணமாக அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் திருமணம், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவி உண்டாகும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தருவதாக அமையும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு, அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானுடன் சேர்க்கை அடைகிறார். இதன் காரணமாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடியும். எதிலும் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் யாரிடமும் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். எனவே அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. குழந்தைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் மேற்கண்ட வகைகளில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். தாய்மாமன் வழி உறவினர்களால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வரவு செலவு சுமூகமாக நடைபெறும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் மறைமுக போட்டிகளை சரி முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தருவதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானும் வக்கரமடைந்து இருப்பதால் அவர் வழங்கிய யோக பலனில் மாற்றம் இருக்கும். சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் ஒவ்வொரு செயலிலும் கவனமாக செயல்படுவது அவசியம். உடல் நிலையில் ஏதேனும் சிறு சங்கடங்கள் ஏற்படலாம் அல்லது உங்கள் செல்வாக்கில் அந்தஸ்தில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். எனவே அனைத்து விஷயங்களிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். ராகு பகவான் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை வழங்குவார். இந்த காலத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வருவதன் வழியாக சங்கடங்கள் விலகும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதன் காரணமாக உடல் நிலையில் சிறு சங்கடங்கள் தோன்றும்.
டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைவதால் இந்த காலத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்பதும் அனுசரித்து செல்வதும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் அனைத்திலும் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். சனி பகவான் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உடல் நிலையிலும் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். இதுவரை வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். வீண் பிரச்சனைகளும் தேடி வரும். வாகன பயணத்தின் போது நிதானமாக செல்வதும் இயந்திர பணிகளில் கவனமாக செயல்படுவதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் நெருக்கடிகள் நீங்கும். குடும்ப உறவினர்களிடம் முடிந்தவரை இணக்கமாக செல்வது நல்லது. குழந்தைகள் மீது இந்த காலத்தில் அக்கறை கொள்வது அவசியம். அவர்களுடைய செயல்களிலும் கவனமாக இருங்கள். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை சேர்வதால் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யும் போது யோசித்து செய்வது நல்லது. உங்கள் ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும். வார்த்தைகளால் சங்கடங்கள் உண்டாகும். கேது பகவானால் எல்லாற்றையும் சமாளித்து விடக்கூடிய சக்தி ஏற்படும். வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாய் உண்டாகும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் மட்டும் கவனத்தை செலுத்துவது மிகவும் நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது நன்றாக யோசிப்பது நன்மையாகும். பூர்வீக சொத்துகள் விஷயத்தில் பிரச்சனை ஏற்படும். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது நல்லது. குடும்பத்தினர் ஆலோசனைக்கு இந்த காலத்தில் மதிப்பளிப்பதும் பெரியோர்களை அனுசரித்து செல்வதும் உடன் பணிபுரிபவர்களுடன் மோதல் போக்கை காட்டாமல் இருப்பதும் பெரிய நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாக்கும். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவானும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் உடல் நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். கவனக்குறைவால் சிறு விபத்துகளையும் சந்திக்க நேரிடும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். கேது பகவானால் அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய நிலை உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து வாங்கும்போது மூலப்பத்திரத்தை நன்றாக கவனிப்பதும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நன்றாக படித்து பார்ப்பதும் நல்லது. நன்றி, வணக்கம்.